ஆண்டாள் அழகர் பக்தி சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்று பார்க்க இருப்பது ஸ்ரீ நரசிம்ம வைபவம் பகுதி 13. கண்ணன் காட்டிய வழி. இரண்டு வகையிலும் தவறிழைத்து விட்டான் ஹிரண்யகசிபு என்று பார்த்தோம். இந்த பிரகல்நாதனும் ஒரு தப்பு செய்தான். அந்த தப்பு என்னவென்று தெரியுமா? எங்கும் உளன் கண்ணன் என்று கீதாச்சாரியன் கீதையில் சொன்னதை திருப்பி சொன்னதுதான் அவன் செய்த ஒரே தப்பு. கண்ணன் கீதையில் என்ன சொன்னான்? என்னால் எல்லா ஜகங்களும் வியாபிக்கின்றன, ஜகங்களை நான் தான் தாங்குகிறேன் என்றல்லவா? அதை தானே குழந்தை அப்படியே திருப்பி சொன்னான். அதுதான் அவன் செய்த தப்பு. கண்ணன் சொன்னதை திரும்பி சொல்வது தப்பு என்று இப்போதுதான் முதன்முறையாக தெரிந்து கொள்கிறோம். கீதையில் கண்ணன் சொன்னது தவறாகுமா அல்லது அதை மறுபடியும் பிரகல்நாதன் சொன்னதுதான் தப்பாகுமோ? எங்கும் உளன் கண்ணன் என்று மகனை காய்ந்து என்கிறார் ஆழ்வார். மகன் மீது ரொம்பவும் கோபப்பட்டானாம் வியாக்கியானம் செய்கின்ற பெரியவாச்சான் பிள்ளை என்கிற பெரியவர். மகன் என்றும் சொல்கிறார், பிள்ளை என்றும் சொல்கிறாரே ஆழ்வார். யாருக்கு மகன் யாருக்கு பிள்ளை என்று கேள்வி எழும்புகிறதா? ஏற்கனவே ஹிரண்யகசிபுக்கு பிள்ளையாக இருந்தானாம் கண்ணன். எங்கும் உளன் என்று பிரகலாதன் சொன்னவுடன் அவன் என் பிள்ளை இல்லை என்று தள்ளிவிட்டானாம் ஹிரண்யகசிபு. உடனே பார்த்தார் நம்மாழ்வார். ஹிரண்யன் தன் மகனை இல்லை என்று சொன்னால் உடனே பிரகலாதனை என் பிள்ளையாக ஸ்வீகாரம் செய்து கொண்டு விடுகிறேன் என்று தீர்மானம் பண்ணி கொண்டு விட்டாராம். ஹிரண்யகசிபு தன் பிள்ளையை இல்லை என்று சொல்லிவிட்டானால் கதை கேட்கும் நாம் ஒவ்வொருவரும் நம் பிள்ளையாக பிரகலாதனை நினைக்க வேண்டும். பகவானை பந்து என்று எவன் ஒருவன் ஒத்துக்கொண்டாலும் அவன் நமக்கு உறவு. அவனை பந்து இல்லை என்று எவன் சொன்னாலும் அவன் நமக்கு பந்து இல்லை. இப்படி இருப்பவன்தான் ஸ்ரீ வைஷ்ணவன். பிரகலாதன் மீது ஆயுதங்களெல்லாம் ஏவிவிட்டார்கள். இந்த ஆயுதங்களுக்குள் விஷ்ணு இருப்பது உண்மையானால், எனக்குள்ளும் விஷ்ணு இருப்பது உண்மையானால் இவை என்னை எதுவும் செய்யாமல் போகட்டும் என்று பிரார்த்தித்தான் பிரகலாதன். அவனை அந்த ஆயுதங்கள் ஒன்றுமே பண்ணவில்லை, உடைந்து போயின. எந்த சிரமமும் குழந்தைக்கு ஏற்படவே இல்லையாம். பொதுவாக நாகாஸ்திரத்திற்கு எது பிரதி அஸ்திரம் என்று பார்த்தால் கருடாஸ்திரம், வருணாஸ்திரத்திற்கு பிரதி அஸ்திரம் ஆக்னேய அஸ்திரம். இப்படி ஒவ்வொரு அஸ்திரத்திற்கும் ஒரு பிரதி அஸ்திரம் உண்டு. மகாபாரத யுத்தத்தில் அர்ஜுனன் போரில் நாராயண அஸ்திரத்தை பிரயோகம் பண்ணிவிட்டான். நாராயண அஸ்திரத்திற்கு பிரதி அஸ்திரம் என்னவென்று அர்ஜுனன் தெரிந்து கொண்டது கிடையாது.
எதை பிரதி அஸ்திரமாக பண்ணலாம் என்று கண்ணனை பார்த்து அர்ஜுனன் கேட்டான். கண்ணன் சொன்னான், தவறான ஆராய்ச்சி பண்ணுவதற்கு இறங்கியிருக்கிறாய் அர்ஜுனா. நாராயணனுக்கு பிரதி இருந்தால் அல்லவா அவன் அஸ்திரத்திற்கு பிரதி இருப்பது? அப்படியானால் அவ்வளவுதானா? நான் வில்லை கீழே போட வேண்டியதுதானா என்று பதறினான் அர்ஜுனன். இதற்குத்தானா நான் இத்தனை காலம் பாடுபட்டேன் என்று கேட்டான் கிருஷ்ணர். உன்னை விட்டு விட்டு போவதற்காகத்தானா நான் இவ்வளவெல்லாம் செய்யவில்லை என்றாராம். நாராயணன் அஸ்திரத்திற்கு பதிலாக பிரதியாக நம்மிடம் பெரிய அஸ்திரம் ஒன்று உள்ளது. அதை ஒன்றும் வசிஷ்டரிடத்திலோ அல்லது விஸ்வாமித்திரிடத்திலோ போய் கற்றுக்கொண்டு வர வேண்டும் என்பதில்லை. நமக்கே தெரியும் அந்த அஸ்திரம் என்னவென்பது. இதை பற்றி அர்ஜுனனுக்கு உபதேசித்தான் கண்ணன். கிரீடத்தை கழற்று கீழே வை, காண்டீபத்தை கீழே போடு, கவசத்தை கழற்றி கீழே வை, பாதுகைகளை கழற்றி மண்டியிட்டு கொண்டு கையை கூப்பிட்டுக்கொள், அஞ்சலி பண்ணு. அது ஒன்றுதான் அதற்கு பிரதி அஸ்திரம். நீ கையை கூப்பும் செய்கையை செய்து விட்டாயானால் நாராயணன் அஸ்திரம் உன்னை எதுவும் பண்ணாது. அஞ்சலி ஒன்றுதான் அதற்கு பிரதி அஸ்திரமாகும். சுவாமி வேதாந்த தேசிகன் இப்படி வணங்குவது பற்றி அஞ்சலி வைபவம் என்ற ஒன்றையே செய்திருக்கிறார். விசேஷமான நூல் அது. பகவானே, நீயே என் போரில் அஸ்திரத்தை தொடுத்து விட்டாயானால் இனிமேல் நான் உன்னை கவலைப்பட போவதில்லை. இப்போது புரிந்து கொண்டு விட்டேன் சூக்ஷமம் என்ன, ரகசியம் என்ன என்று. கையை கூப்பிட்டு விட்டால் உன் அஸ்திரம் என்னை ஒன்றும் பண்ணாது. ஆக உன்னுடைய நிகிராஸ்திரம் என்னும் அஸ்திரத்தை பிரயோகப்படுத்தினால் அதற்கு நான் பிரதி அஸ்திரம் வைத்திருக்கிறேன். அதுதான் கைகூப்பு செய்கை என்றான் அர்ஜுனன். நாம் பிரகல்நாதன் எப்போதும் கைகூப்பி கொண்டே இருக்கிறானே, அவனை எந்த அஸ்திரமும் எதுவும் செய்யவில்லை. அவை வீழ்ந்தும் மாய்ந்தது போகின்றன. பிரகல்நாதனை பார்த்து இவனுக்கே பயம் ஏற்படவில்லையே என்று ஹிரண்யகசிபு நினைத்தான். ஏதோ சாஸ்திரத்திலே ஜெயித்து விட்டான். என் காலில் விழுந்து கேள், நான் உனக்கு அபயப்பிரதானம் பண்ணுகிறேன். பயமில்லாமல் இருப்பதற்கு உன் மன்னித்து விட்டு விடுகிறேன். பிரகல்நாதா, என் காலில் விழு என்று கேட்டான் ஹிரண்யகசிபு.
பால பிரகலாதன் சிரித்து கொண்டே சொன்னான், நான் என்னமோ ஏற்கனவே பயப்பட்டா போலையும் உன் காலில் வீழப்போகிறேன் என்று சொன்னது போலையும் சொல்கிறாயே. நீங்கள் தகப்பனார் என்பதற்காக நான் உங்கள் காலில் விழ தயாராக இருக்கிறேன், இல்லை என்று சொல்லவில்லை. அதற்காக பயந்து போய் காலில் விழமாட்டேன். நான் ஒரு நாளும் பயந்தது கிடையாது. ஏன்? பயங்களுக்கெல்லாம் போக்குபவனாக கண்ணன் என் மனதிலே இருக்குவானானால் பயப்பிராப்தி எனக்கு கிடையவே கிடையாது. தைத்திரிய உபநேசம் சொல்கிறது, பகவானுக்கு அருகிலே போக போக பயம் நம்மிடமிருந்து விலகி விலகி போய்விடும். அவனை விட்டு பிரிய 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 பயம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். முன்பெல்லாம் பெரிதாக ஒரு வீடு இருக்கும். எல்லோரும் தரையில் உள்ளே தளத்திலே இருப்பார்கள். இப்போதும் அப்படி இல்லை. மாடி மாடியாக வீடுகள் கட்டி கொண்டே போகிறார்கள். ஏன் அப்படியாம்? ஒருவர் சொன்னார், பயம் ஏற ஏற மாடி ஏறும். பகவானுக்கு அருகில் போக போக நமக்கு பயம் வராது. முன்பெல்லாம் வாசலில் கட்டில் போட்டு கொண்டு தூங்கியிருந்த காலம். அப்போது பெருமானுக்கு அருகில் இருந்தோம். இப்போது அவனிடமிருந்து விலகி விலகி போகின்றோம். பயம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. வாசலில் வருவதற்கு பயமாக இருக்கிறது. எதை கண்டாலும் பயமாக இருக்கிறது. பகவானுக்கு அருகில் போனால்தான் பயம் வராமல் இருக்கும். அந்த கம்சன்தான் கண்ணன் கீழே இழுத்து வந்து தள்ளினான். கம்சன் ஏன் மேலே ஏறி உட்கார்ந்தானாம்? கிருஷ்ணரிடத்தில் அன்பாயிருந்தால் கீழே இருந்திருப்பான். அன்பில்லை, பயம் ஏற்பட்டுவிட்டது. அதனால்தான் மாடையின் மீது ஏறி உட்கார்ந்தானாம் கம்சன். வைபவம் தொடரும். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் சந்திப்போம். வீடியோவை பார்க்கக்கூடிய நேயர்களை வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தங்களின் பொன்னான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். Thanks for வாட்சிங்.